அன்புக்குரியவர்களே, ப்ளஸ் டூ ரிசல்ட் கூட வரலைங்க. ஆனால் பல தனியார் பொறியியல் கல்லூரிகளில் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணி சீட் லாக் பண்ணுற ப்ராசஸ் ஆரம்பித்தாச்சு. எனக்கு கிடைச்ச தகவல் படி பல தனியார் பொறியியல் கல்லூரிகளில் சீட்டு ஃபுல்லாகிடுச்சு. இப்போ பொறியியல் கல்லூரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன் சில குறிப்பிட்ட பொறியியல் கல்லூரிகளை மட்டும் மாணவ மாணவியர் விரும்புகிறார்கள்? இதுதான் இப்போதைய கேள்வி. இப்போ சில இன்ஜினியரிங் காலேஜஸ் பார்த்தீங்கன்னா மாணவிகளுக்கு ட்ரெஸ் கோட் அப்படின்னு தெளிவாக டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட கல்லூரிகளில் சேர்வதற்கு மாணவியர் ஆர்வம் காட்டுவது கிடையாது. நான் ஒரு குறிப்பிட்ட இன்ஜினியரிங் காலேஜ் போயிருந்தப்ப அங்கே ஒரு மாணவி தன்னுடைய பெற்றோருடன் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. இந்த காலேஜ் வாணாம், வேற ஒரு காலேஜ் பேரை சொல்லி அங்கே தான் சேரணும் வா அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா. அந்த மாணவியிடம் பேச வாய்ப்பு கிடைச்சது. ஏம்மா இந்த காலேஜை ப்ரிஃபர் பண்ணல, அகடமிக் ஸ்டாண்டர்ட் அருமையாக இருக்குது. அட நீங்கள் வேறு சார், எல்கேஜியிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் பள்ளிக்கூடங்களில் யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் யூனிஃபார்ம். பர்த்டே அன்னைக்கு கூட கலர் ட்ரெஸ் போட அலோவ் பண்ண மாட்றாங்க. தொடர்ந்து யூனிஃபார்ம், அது ஏதோ ஒரு ரெண்டாவது தோல் மாதிரி உடம்புல ஒட்டிக்கிட்டு இருந்தது. இப்போ தான் சார் காலேஜுக்கு வரோம், ஒரு நினைச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதுக்காவது ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். என்கிட்ட கலர் ட்ரெஸ்ஸு ஒரு பீரோ நிறையா இருக்குது, ஒரு தடவை கூட நான் போடலை. இப்போ இந்த காலேஜிலேயாவது இந்த ட்ரெஸ் கோடு அப்படிங்கிற கருமம் இல்லாமல் விரும்புகிற மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்த காலேஜில் ட்ரெஸ் கோடு வச்சுருக்காங்களாம், சுடிதார் மட்டும்தான் போடணுமா, அதனால தான் இந்த காலேஜ் வாணாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. எனக்கு இது அதிசயமாக இருந்து, என்னடா இது அப்படின்னு. ஒரு காலேஜுங்க, நிறைய மாணவர்கள் சேர்வதற்கு பயங்கர ஆர்வம் காட்டுறாங்க, மாணவியர் கேர்ள்ஸ். போய் அந்த காலேஜில் பார்த்தேங்க, ட்ரெஸ் கோடுங்கிறது சுத்தமாக கிடையாது. அட்டானமஸ் காலேஜு, எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாம். ஸ்லீவ்லெஸ் போடலாம், ஷார்ட் டாப்ஸ் போடலாம், ரொம்ப ஆங்கிள் ஃபிட் ட்ரௌசர்ஸ் போடலாம், எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாம். இப்படி முழு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க அந்த காலேஜில். இப்போ சீட்டு ஃபுல்லு.
இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்களுடைய உடல் அமைப்பு என்பது ஆண்டவன் கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் அது. இப்போ பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்னதான் ரொம்ப டீசெண்டாக இருக்க மாதிரி இருந்தாலும் அந்த பெண்ணின் மார்புகள் பின்புறம் இதை பார்க்காதவன் எவனுமே கிடையாது. எல்லாரும் வயசு வித்தியாசம் இல்லாமல். இது இறைவன் கொடுத்த ஒரு அசெட் அந்த பெண்களுக்கு. அதை எப்படி பராமரிக்க வேண்டும்? அடுத்தவர் பார்வை என்பது கத்தியை போன்றது. அதிலிருந்து அவர்கள் எப்படி காத்து கொள்ள வேண்டும்? அதாவது நீங்க விமன் லிபரேஷன் அப்படின்னு பேசுறதெல்லாம் ஓரம் வச்சுட்டு நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. ஒரு அப்பா இருந்தாராம். அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் அவங்க அப்பாவை பார்க்கறதுக்கு, காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்குங்க, அவங்க அப்பாவை பார்க்கறதுக்கு ஆறு மாதம் கழித்து வீட்டுக்கு வந்ததுங்க. அவங்க அப்பா என்ன பண்ணுவார், இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப அட்டாச்சு, கதவுக்கு பின்னால் பதுங்கிக்கிட்டு ஹாய் அப்படின்னு பயங்காட்டுவார். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல அப்பா. அவர் இந்த பொம்பளை பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே போகும்போது வழக்கம் போல் கதவுக்கு பின்னால் மறைஞ்சிக்கிட்டு இதுங்களுக்கு பயங்காட்டினார். இதுங்க ஐயோ அப்படின்னு அலறிக்கிட்டு ஓடிச்சு. உடனே அப்பா வாங்கடா செல்லங்களான்னு உட்கார வச்சார். அப்போ தான் அப்பா கவனிக்கிறார், தன்னுடைய பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கு போய் எல்லா விதமான உடை கட்டுப்பாடுகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான ட்ரெஸ் கோடு இல்லாமல் கல்லூரியில் உடை அணிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அன்னைக்கு அந்த பிள்ளைங்க அப்பாவை பார்க்க வரும்போது போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வச்சு கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சிட்டு அவருக்கு இதை சொல்லணும். ஆனால் பெண் பிள்ளைகள் ரொம்ப ஆசையாக வளர்த்துட்டாரு, மனசு பாதிக்கக்கூடாது இல்லையா? அதனால் அவர் சொன்னார், அம்மா இயற்கை எப்பவுமே விலை மதிப்பில்லாத பொருள்களை எப்படி வச்சிருக்குது? பதில் சொல்லுங்க. பிள்ளைங்க சொல்லிச்சு, தெரியலப்பா அப்படின்ச்சு. இப்போ தங்கங்களா, வைரம் இருக்குது. வைரம் எங்க இருக்கு? பூமியின் நடுப்பகுதிக்கு மேல் மிக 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 ஆழமான இடத்தில் விலை மதிப்பில்லாத வைரங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் எடுக்க முடியும்.
ரெண்டாவது முத்து. எவ்வளவு விலை ஒரு நல்ல முத்துக்கு. அந்த முத்து எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது? கடலின் அடி ஆழத்தில் சிப்பி என்கின்ற பாதுகாப்பான பெட்டிக்குள் அந்த முத்து வைக்கப்பட்டிருக்கிறது. தங்கம் இன்னைக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. தங்கம் எங்கே இருக்கிறது? என் அன்பு பிள்ளைங்களா, பூமியின் கீழே பல அடுக்கு பாறைகளுக்கு நடுவே தங்கப்படிமங்கள் இருக்கு. இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க என்னுடைய அன்பு செல்வங்களே? பொம்பளை பிள்ளைங்களை பார்த்து சொல்றேன். இறைவன் ஒரு பொக்கிஷத்தை நமக்கு கொடுக்கிறார். அந்த பொக்கிஷத்தை மறைத்து கவனமாக பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. திறந்து போட்டுறக்கூடாது. இப்போ பொக்கிஷம் இருக்க ஒரு அறையை திறந்து போட்டுட்டா பொறுக்கி ப உள்ள பூந்து அள்ளிக்கிட்டு போவான், திருடனும் பொறுக்கியும், இல்லையா? அதனால நாகரீகம் என்ற பெயரில் என் அன்பு செல்வங்களை நாய்களுக்கு எலும்பு துண்டு போட்டு விடாதீர்கள். உங்கள் பெற்றோருக்கு அழகு என்ற பெயரில் அசிங்கத்தை பரிசாக கொடுத்து விடாதீர்கள். உடல் என்பது இறைவன் கொடுத்த பெரிய பொக்கிஷம். பெண்களுக்கு, ஆம்பளைய பத்தி கவலை இல்லைம்மா, பெண்களுக்கு இறைவன் கொடுத்தது அழகு என்பது, உடல் அமைப்பு என்பது ஒரு பெரிய பொக்கிஷம். அதை பத்திரமாக பார்த்து கவனமாக பராமரித்து யாரிடம் ஒப்படைக்க வேண்டுமோ அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இது ஒன்றும் உங்கள் உடல் கண்காட்சி பொருள் அல்ல என்று அவங்களுக்கும் வலிக்காம நமக்கும் விரசம் இல்லாம அழகா அந்த அப்பா சொல்லி முடிச்சார். அவர் சொன்னது உண்மைதானே? பெண் பிள்ளைகளை தயவு செய்து சிந்தியுங்கள். வாழ்க வளமுடன்.